சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பிரான் நம்பியாரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் 76வது திருப்பதிகம் பண் பியந்தை காந்தாரம், தலம் திருவாஞ்சியம், திருச்சிற்றம்பலம். பொருவனார் புரி நூலர் புனர்முலை உமையவளோடு மறுவனார் மறுவார்பால் வருவதும் இல்லை நம்மடிகள் திருவனார் பணிந்தேத்தும் திகழ் திருவாஞ்சிய துறையும் ஒருவனார் அடியாரை ஊழ்வினை நலிய ஒட்டாரே. தொருவில் ஆண் இளையேறு துன்னென இடி குரல் வெறுவி செருவில் வாழைகள் ஓட செங்கையல் பங்கையத்து ஒதுங்க கருவில் அமணத்தார்கள் காண்தகு வாஞ்சிய தடிகள் மறுவிலாத வெண்ணீரு பூசுதல் மண்ணும் ஒன்றுடைத்தே தூர்த்தர் மூவெயில் எய்து சுடுநுனை பகழியதொன்றால் பார்த்த நார்த்திரள் தோள் மேல் பல்நுனை பகழிகள் பாய்ச்சி தீர்த்த மாமலர் பொய்கை திகழ் திருவாஞ்சிய துறை வாஞ்சிய தடிகள் சாத்து மாமணி கச்சங்கொரு தலை பல தலை உடைத்தே. சள்ளை வெள்ளையம் குருகு தானது வாமென கருதி வள்ளை வெண்மலரஞ்சி மருகியோர் வாழையின் வாயில் துள்ளு தெள்ளு நீர் பொய்கை துறை மல்கு வாஞ்சிய தடிகள் வெள்ளை நுண்பொடி பூசும் விகிர்தம் ஒன்றொழிகிலர் தாமே. மைகொள் கண்டர் என் தோழர் மலை மகளுடன் உரை வாழ்க்கை கொய்த கூவிள மாலை குலவிய சடைமுடி குழகர் கைதை நெய்தலம் கழனி கமழ் புகழ் வாஞ்சிய தடிகள் பைதல் வெண்பிறையோடு பாம்புடன் வைப்பது பரிசே.
கரந்தை கூவிள மாலை கடிமலர் கொன்றையும் சூடி பரந்த பாரிடம் சூழ வருவர் நம் பரமர்த்தம் பரிசால். திருந்து மாடங்கள் நீடு திகழ் தரு வாஞ்சியத்து உறையும் மருந்த நாரடியாரை வல்வினை நலிய ஒட்டாரே. அருவி பாய் தரு கழனி அலர் தரு குவளையங்கண்ணார் குருவியாய் கிளி சேர்ப்ப குறுகினம் இரி தரு கிடங்கில் பருவரால் குதி கொள்ளும் பைம்பொழில் வாஞ்சிய துறையும் இருவராலறி ஒன்னா இறைவனதரை கழல் சரணே. களங்களார் தழு கழனி அலிதர களிதரு வண்டு உளங்களார் களிப்பாடல் உம்பரில் ஒளித்திடும் காட்சி குளங்களால் நிழல் கீழ் நற்குயில் பயில் வாஞ்சியத்து அடிகள் விலங்கு தாமரை பாதம் நினைப்பவர் வினை நலிவிலரே. வாழையின் கனி தானும் மதுவிம் முவருக்கையின் சுளையும் கூழை வானரம் தம்மில் கூறிது சிறிதென குழறி தாழை வாழையம் தண்டாள் செரு செய்து தருக்குவாஞ்சியத்துள் ஏழை பாகனை அல்லால் இறையென கருதுதல் இளமே. சென்னலங்கழங்கழனி திகழ் திருவாஞ்சியத்து உறையும் மின்னலங்களம் சடையம் இறைவனது அரைக்கழல் பரவும் பொன்னலங்கள் நன்மாட பொழிலணி நாவலாரூரன் பண்ணலங்கணன் மாலை பாடுமின் பத்தருளீரே. திருச்சிற்றம்பலம். அம்மை வாழவந்த நாயகி உடனுரை சுவாமி வாஞ்சியநாதர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.